ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து எங்கள் ஊர் காளியம்மன் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். கும்பாபிஷேகம் முடிஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து மண்டல பூஜை நடந்துட்டுருக்கு. இன்றைக்கி வந்து எங்களோட பூஜைங்க. எங்களோட பங்காளிக எல்லாரும் சேர்ந்து ஒரு ஆறு பேர் வந்து மொத்தமாக வந்து ஒரே நாள் பூஜை கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆறு பேர் சேர்ந்து தான் வந்து இன்றைக்கி பூஜை கொடுக்குறோங்க. கரெக்டாக எங்களோட பூஜை வந்து பார்த்திங்கன்னா திங்கக்கிழமை அன்னைக்கு வந்துச்சுங்க. அன்னைக்கு வந்து மைக்குட்டிக்கு ஸ்கூல் ஆயிடுச்சு. அதனால ஸ்கூல் முடிஞ்சு வந்ததும் கூட்டிகிட்டு வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் நாங்கள் பிளான் பண்ணதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக நடந்துருச்சுங்க. மகிக்குட்டிக்கு வந்துட்டு முந்தின நாள் சண்டேலேருந்தே வந்து ஃபீவரு. அதனால வந்து மண்டே ஸ்கூல் போகலை. மண்டே வந்து ஓரளவுக்கு பெட்டராக இருந்தான். சரின்னு சொல்லி மெடிசன் கொடுத்து கூட்டிகிட்டு வந்துட்டோம். சரி நம்மளோட பூஜை அன்றைக்கி கூட்டிகிட்டு வராமல் இருந்தால் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்தாச்சுங்க. டெய்லியுமே வந்து பூஜை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு செவன் தேர்ட்டிக்கு பக்கமாக வந்து ஆகிடும். அன்னைக்கு வந்து கொஞ்சம் நேரமே ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லியிருந்தோம். அப்போ வந்து ஒரு ஏழு மணியாட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஏழு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி நம்ம சாப்பிட்டு முடிச்சு எல்லாம் நாங்கள் பண்ணும்போது வந்து பத்து மணிக்கிட்ட ஆயிடுச்சுங்க. அலங்கார பூஜை வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நம்ம வந்து எப்படி அலங்காரம் பண்ண சொல்கிறோமோ அதை பொறுத்து வந்து டைம் எடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எங்கள் ஊர் சைடு வந்துட்டு பூஜைக்கு யாரையும் நாங்கள் கூப்பிடலங்க. ஏன்னா வந்துட்டு பத்து மணிக்கு இங்கேயே டைம் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து கிளம்பி திரும்ப ரிட்டன் ஊருக்கு வரும்போது பதினோரு மணிக்கிட்ட ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் நாங்கள் சொல்லலை. எங்கள் வீட்டுக்காரர் சைடு ரிலேட்டிவ்க்கு மட்டும்தான் வந்து சொல்லியிருந்தோங்க. அவங்களாம் வந்து நைட்டு ஸ்டே பண்ணி பார்த்துட்டு காலையில் கிளம்புனாங்க. இப்போ சாமிக்கு அபிஷேக பூஜை நடந்துட்டு இருக்குங்க. அபிஷேக பூஜை முடிஞ்சதுக்கப்புறமா அலங்கார பூஜை பண்ணுற வரைக்கும் வந்து எல்லாரும் கும்மி அடிப்பாங்க. அலங்கார பூஜை முடிஞ்சதுக்கப்புறமா சாமியெல்லாம் கும்பிட்டாச்சுங்க. சாமி வந்து பார்த்து கும்பிடவே முடியல, பயங்கரமான கூட்டம். எட்டி எட்டி சாமி தெரியுமான்னு பார்த்தேன். சரி கூட்டம் கம்மியாகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு கூட்டமெல்லாம் போனதுக்கப்புறமா நின்று பொறுமையாக திருப்தியாக வந்து சாமி கும்பிட்டாச்சு. சாமிக்கு வந்து சூப்பராக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. இப்போ சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே சாப்பிட போகலான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சுங்க. லைன் பாருங்க இது வரைக்கும் நிற்கிதுன்னு. லைனில் நின்றுட்டு இருந்தோம் அப்படின்னா ரொம்ப லேட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே முன்னாடி போயிட்டோம். இன்னைக்கு வந்து சாப்பாடு, சாம்பார், ரசம், தயிருங்க. அதுக்கப்புறம் இனிப்பு வந்து ஒரு கேசரி வச்சுருந்தாங்க. சாப்பாடெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. கும்பாபிஷேகத்தப்பவும் வந்து இவங்க தான் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்ப இருந்தே வந்து நான் சாப்பிட்டப்ப எல்லாமே வந்து சாப்பாடு டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு. முன்னாடி வந்ததும் என்னோட மாமியார் வாங்கி கொடுத்தாங்க. நான் வந்து கொஞ்சம் சாப்பிட்டுட்டு இருந்தேன். அவங்க அப்படியே பாப்பா வச்சுட்டு இருந்தாங்க. ஒவ்வொருத்தராக அப்படியே எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பும்போது பத்து மணிக்கு மேலே ஆயிடுச்சுங்க.